They are undemocratic, uncivilized.
எது நாகரிகம்? கோட்டு போட்டிருக்கதா? இங்கிலீஷ் பேசுகிறதா?
இல்ல, அவரும் நாகரிகமா தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டார்ல.
அதுக்கு பேர் நாகரிகமா?
If it hurts my word to anybody, I withdraw my words.
என்ன பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அது திமிர்த்தனமான பேச்சு. சட்டத்தை மதிப்பது நாகரிகம், சட்டாம்பிள்ளைத்தனம் செய்வது காட்டுமிராண்டித்தனம்.
நாக்பூர் கட்டளைக்கிணங்க நீங்க செயல்படுறீங்க அப்படின்றாரு. இல்ல, இப்போ இந்த பேச்சு கூட அங்கிருந்தா கட்டளையா வந்திருக்குமா என்ன?
கட்டாயமா நீங்கள் இல்லைன்னா சொல்ல சொல்லுங்க. dharmendra pradhan இடைக்காலத்தில் இந்தி, இறுதியாக சமஸ்கிருதம் என்பதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அது தப்பு என்று அவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பர் CMனு அவர் வந்து நக்கல் பண்ணாரு.
பயம் இருக்கிறத காட்டுது. உங்களால் என்ன பண்ண முடியுது? முதுகெலும்பற்றவர்கள் தங்களுடைய முதுகெலும்பு இல்லாமல் போனதை மறைப்பதற்காக ஒரு மாநிலத்தின் மீது.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குச்சு. தொடங்கிய முதல் நாளே அப்படின்றது ரொம்ப பரபரப்பாக காணப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழர்களை கொந்தளிப்பில் கொண்டு போய் நிறுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendra pradhan தமிழர்களை பார்த்து அன்சிவிலைஸ்டு, அன்டெமோக்ராட்டிக்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. நாகரிகமற்றவர்கள் தமிழர்கள் அப்படின்ற பார்வையில் அது இருக்கு. திமுக எம்பிக்கள் அவர் சொன்ன எம்ஓயு வந்து நாங்கள் நீங்கள் ஏன் சைன் பண்ணீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினும் வந்து நாவடக்கம் தேவை, நீங்கள் தான் எம்ஓயு வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டோம், ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் தான் அந்த கடிதம் எழுதுனீங்க. ஆனால் இப்போ ஏன் மாற்றி பேசுறீங்க? ஒரே கேள்விதான், பணம் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றத மட்டும்தான், அதுக்கான பதில் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு சிஎம்ஏ ட்வீட் பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்படி பார்க்குறீங்க இதை?
அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு சொன்னவர் யாரு?
dharmendra pradhan, ஒன்றிய அமைச்சர்,
அவர் என்னவா இருக்காரு? என்ன அமைச்சர்?
கல்வி அமைச்சர்.
கல்வி அமைச்சர். பாஜகவுக்கு அவங்களுடைய தரம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அரசாங்கத்தில் அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சருடைய பேச்சு இருக்கு இல்லையா, அதுதான் பதம். இது இவர்களுடைய இயல்பான குணம். இந்த குணத்தை மாற்றவே முடியாது. என்னென்னா அவங்க நியாயமாக நடந்துக்கிறது இல்லை. அப்படி நடந்துக்காததுனால ஒரு விவாதம் என்று வருகிற போது அதுக்கு பதில் சொல்ல முடியாத போது திட்டி தீக்கிறதுங்கிறது ஏதோ இந்த தொலைக்காட்சிகள் நடக்கிற விவாதம் மட்டும் கிடையாது. நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, அறிஞர்கள் கூடியுள்ள சபையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கடைசி ஆயுதம் திட்டி தீர்த்து இதை செட்டில் பண்ணுறது. நாகரிகம் உள்ளவர்களா இல்லையா என்பதை எதோடு ஒப்பிடுவதுன்னா, இப்போ நீங்கள் வந்து சொல்லுவாங்கள்ல, எண்ணி துணிக கர்மம், துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. இது வள்ளுவர் சொன்னது. எண்ணி துணிந்ததுனால தான் நக்கீரன் என்ன சொன்னார்னா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னார். அவர் ஏற்கனவே அது எல்லாத்தையும் அவருடைய கருத்தில் அவர் கன்வின்ஸ்ட். அதனால் அவர் என்ன சொன்னார்னா, நீ கடவுளாக இருந்துக்கோ, யாராக வேணாலும் இருந்துக்கோ, எரிச்சு கூட போடு, ஆனால் நான் சொன்னது தான் உண்மை.
இல்ல அவர்களும் அதே அடமண்டோட இருக்கிறத பார்க்க முடியுதுல்ல.
கொஞ்ச நேரத்தில் எதுக்கு வாபஸ் வாங்குனீங்க? நான் அன்சிவிலைஸ்டு தானே, நீங்கள் கல்வி அமைச்சர் தானே, ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் தானே. அப்போது நீங்கள் சொன்னது சரின்னு நினச்சிருந்தா அது ஒரு வசவு அல்ல, அது ஒரு விமர்சனம்தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதில் ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணுமே. எனவே யோசித்து பேசாத ஒருத்தருடைய பேச்சு அது. சில சமயங்களில் குழந்தைகள் பெரியவங்களை பார்த்து ஒருமையில் பேசும். அதை யாராவது பொருட்படுத்துவோமா? பொருட்படுத்த மாட்டோம். அவங்க கல்வி அமைச்சராக இருந்தாலும் அவங்களுடைய அறிவு ஒரு குழந்தையினுடைய அறிவு அளவிற்குத்தான் வளர்ந்திருக்கிறது என்பதை இது காட்டுகிறதே தவிர, மற்றபடி நீங்கள் என்ன கழுதைன்னு சொன்னாலும் சரி, கடவுள்னு சொன்னாலும் சரி, கனகராஜுங்கிறது மட்டும்தான். மற்றெல்லாம் விமர்சனம் அல்லது அவதூறு அல்லது வன்மம். தமிழ்நாட்டில் கல்வி அறிவு என்ன இருக்குது அப்படி தானே பார்க்கணும். தமிழ்நாட்டில் பெண்கள் முன்னேற்றம் எப்படி இருக்குது? நீ வந்து பிறப்பால் ஏற்றத்தாழ்வு இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஆரம்பம் முதல் அதுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்கா. இதுதான் நாகரிகம். எது நாகரிகம்? கோட்டு போட்டிருக்கதா? இங்கிலீஷ் பேசுகிறதா?
இல்ல அவரும் நாகரிகமா தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டார்ல.
அதுக்கு பேர் நாகரிகமா? நான் அதைத்தான் சொல்கிறேன், எண்ணி துணிக கருமம். நீங்கள் வள்ளுவரை எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு நாங்கள் வள்ளுவரை கொண்டாடுறோன்னு பேசக்கூடாது. வள்ளுவர் சொன்னதை உங்களால் நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னீங்கன்னா எதை நாகரிகத்திற்கான அளவுகோலாக நீங்கள் சொல்கிறீங்க? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்கிறதா? உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை சொன்னால் பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்கிறதா? எது? 86,000 பேர் நீங்கள் வந்து வீடு இல்லாமல் பட்டா இல்லாமல் இருக்காங்கன்னா 86,000 பேருக்கு பட்டா கொடுப்பேன்னு சொல்கிறதா? ஒரு தப்பு பண்ணிட்டான்னு சொன்னோன்னு புல்டோசரை வச்சு இடிக்கிறதா? சட்டத்தின் ஆட்சியா சட்டாம்பிள்ளைத்தனமான ஆட்சியா? எது நாகரிகம்? நீங்கள் சொல்லுங்க. பிச்சை புகினும் கற்கை நின்றேன்னு சொன்ன நாங்களா? நான் சொல்கிறத கேட்கலைன்னா நான் உனக்கு பணமே தரமாட்டேன்னு சொல்கிறதா? எது நாகரிகம் நீங்கள் சொல்லுங்கள். நாகரிகம் என்பது என்ன? உண்மையிலே தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு முழுவதும் சாதாரண மக்கள்கிட்ட பணம் வசூல் பண்ணணும். அது வந்து 1200 கோடியா இல்லையாங்கிறது இல்லை, வீடு வீடாக பைசா பைசாவாக வசூல் பண்ணணும். நாங்கள் ஒன்றிய அரசு மறுக்கிறாய், நாங்கள் தருகிறோம் எங்கள் பிள்ளைகளுடைய கல்விக்கு என்று சாதாரண மக்களிடம், உழைப்பாளி மக்களிடமிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் பெறணும். என்ன பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அது திமிர்த்தனமான பேச்சு. யாருடைய சொந்த காசையும் கேட்கவில்லை. நம்முடைய வரிப்பணம், அந்த வரிப்பணத்தில் நம்ம ஒத்துக்கொண்ட பல விஷயங்கள் இருக்குது. ஒத்துக்கொள்ளாத திணிச்சா ஏற்க மாட்டோம், ஏற்கவும் மாட்டோம், அதை மதிக்கவும் மாட்டோம். சட்டம் என்பது சட்டமாக இருக்கணுமே தவிர சட்டாம்பிள்ளைத்தனமாக இருந்தால் ஏற்க முடியாது. சட்டத்தை மதிப்பது நாகரிகம், சட்டாம்பிள்ளைத்தனம் செய்வது காட்டுமிராண்டித்தனம். நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம், நீ வந்து சட்டாம்பிள்ளைத்தனம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போது இதில் அன்சிவிலைஸ்ட், நாகரிகமற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள்னா காட்டுமிராண்டிகள் தான்.
இல்ல, ஜனநாயகமற்றவர்களும் அந்த வார்த்தை அன்டெமோக்ராட்டிக்ன்ற வார்த்தையும் பயன்படுத்துறாரா? இந்தியாவே ஒற்றுக்கொள்கிற பொழுது, இந்தியாவே மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் ஏத்துக்க மறுக்குது?
அது ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் ஏற்றுக்கொண்டார். இதே வசனத்தை தான் கட்டபொம்மன்ட்ட கேட்டாங்க, எல்லாரும் வரி கொடுத்துட்டான், நீ ஏன் கொடுக்க மாட்டேன்ட்டான். கடைசியாக எதுக்காக சண்டை நடந்தது? எல்லாரும் வரி கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம் இல்லையா? காந்தி உப்புக்கு வரி போடுறியான்னு உப்பு சத்தியாகிரகத்தை பண்ணார். இந்த பாரம்பரியம்லாம் உங்கள்கிட்ட இல்லை. ஊரே எதிர்த்து நின்னாலும் உலகமே எதிர்த்து நின்னாலும் உண்மை என்று ஒன்று வந்து விட்டால், சப்போஸ் நீங்கள் சட்டமே அதுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, சட்டம் அதுவாக இருக்குது, சரி அதை ஏற்றுக்கிறோம், கொஞ்சம் இது பண்ணுறோம்னா, ஆனால் ஒரு கொள்கை என்று நீ உருவாக்கிய எல்லாத்தையும் சட்டம் என்கிற பெயரில் எங்கள் மீது திணிக்காது. அதுதான் இப்போ நடக்கக்கூடியது. ஈவன் அந்த சட்டமே நான் இப்போவும் சொல்கிறேன், எல்லோரும் ஏற்றுக்கொண்ட பிறகும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத பல விஷயங்கள் இருக்குது. முதல் முதல் பேக்வேர்டு கிளாஸ் ரிசர்வேஷன், முதல் அரசமைப்பு சட்டத்தினுடைய திருத்தம் தமிழ்நாட்டின் காரணமாகத்தான் வந்தது. இருமொழி கொள்கைதான் என்பது தமிழ்நாட்டின் காரணமாகத்தான் வந்தது, தமிழ்நாட்டின் காரணமாக மட்டும்தான் வந்தது. 69% இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே எல்லாரும் ஏற்றுக்கொண்டா ஸோ what? 1 1 9ன்னு நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அவங்களுக்கு சூட்டானா அவங்க ஏற்றுக்கிறாங்க, எனக்கு சூட்டாகலை நான் ஏற்றுக்கலை. நான் இது இல்லாததுனால நான் அடைந்த பலன் என்னன்னு நான் பார்க்குறேன். எனவே ஜனநாயகம் என்பது எதன் அடிப்படை? 1 1 எத்தனைன்னு ஜனநாயக ரீதியாக முடிவு பண்ண முடியுமாங்க?
நம்ம 3 பேர் இருக்கோம். 1 1 எத்தனைன்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் 3ன்னு சொல்கிறேன். நீங்கள் 2 பேரும் நான் 3ன்னு நானும் நீங்களும் சொல்கிறோம். அவர் மட்டும் 2ன்னு சொல்கிறாரு. ஜனநாயக ரீதியாக 2ன்னு ஒத்துக்கலாமா? ஜனநாயக ரீதியாக எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால், அஃப்கோர்ஸ் நம்ம ஊரில் சில விஷயங்களை முடிவு பண்ணுவதற்கு ஒரு அமைப்புக்குள்ள, ஒரு நாட்டுக்குள்ள பெரும்பான்மை எது சிறுபான்மை எதுன்னு பார்க்குறோம். ஆனால் ஒரு நீங்கள் சொல்கிற பாலிசியை நிர்பந்திக்கும் போது நிர்பந்தத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள், நீ ஏன் நிர்பந்தத்தை மறுக்கிறாய் என்பது இந்த ஒருத்தன் தனி ஆள் தமிழ்நாடு நிற்கிறான் பார் என்று தான் பார்க்கணும்.
இப்போ ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க மக்களின் பக்கம் நின்று இதை வலியுறுத்துறோம் அப்படின்னு. நீங்க நாக்பூர் கட்டளைக்கு இணங்க செயல்படக்கூடாது, நாக்பூர் கட்டளைக்கு இணங்க நீங்க செயல்படுறீங்க அப்படின்றாரு. இல்ல இப்போ இந்த பேச்சு கூட அங்கிருந்தா கட்டளையா வந்திருக்குமா என்ன?
கட்டாயமா நீங்கள் இல்லைன்னா சொல்ல சொல்லுங்கள். dharmendra pradhan என்னோட அபிப்பிராயத்தில் அவர் வந்து கோல்வால்கரை வாசிச்சிருப்பார் கட்டாயம். கோல்வால்கர் என்ன சொல்கிறாருன்னா, இடைக்காலத்தில் இந்தி, இறுதியாக சமஸ்கிருதம் என்பதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அது தப்பு என்று அவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல சொல்லிட்டாங்களே இன்னைக்கு நிஷிகாந்த் துபேவே எம்பி சொல்றாருல்ல, தமிழ் மொழியை விட சமஸ்கிருதம் தான் பழமையான மொழின்னு.
என்ன சொன்னார்? தமிழ் மொழியை விட சமஸ்கிருதம் பழமையான மொழி. சரி, ரொம்ப பழமையான மொழி எதுவாக இருக்கும்?
தமிழ் கோயில், தமிழர்களுடைய கோயில்ல கூட சமஸ்கிருதம் தான் பாடப்படுது, பூஜிக்கப்படுது.
ம் ம் அதனால இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுக்கே இந்த மொழி வலுவாக இருந்தால் தானங்க கற்றுக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பழமையான மொழி, புனிதமான மொழின்னு சொல்கிறீங்கல்ல, அது இந்தியாவில் எத்தனை சதவீதம் பேர் பேசுகிறாங்க? பழமையான மொழி தானே. பழமையானது எல்லாம் சிறப்பானது என்று சொல்லிவிட முடியுமா? நான் எந்த மொழியும் குறைச்செல்லாம் மதிப்பிடல. ஆனால் அந்த மொழியை நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது புனிதமானது, நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி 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 எங்கே கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்க? கோயிலை தாண்டி வெளியே யாரும் கற்றுக்கொள்ள முடியாதபடி ஆகிட்டீங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க? அது ரொம்ப எஸ், சமஸ்கிருதத்தில் ஏராளமான இலக்கியங்கள் இருக்குது, பலமான இலக்கியங்கள் இருக்குது, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. ஏன் அது வழக்கொழிந்து போச்சு? நான் கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே தமிழ் தெரியலன்னு வச்சுக்கோங்க, இங்கிலீஷை நீங்கள் இங்கே கொண்டாந்து சொல்லி கொடுத்துட முடியுமா? எந்த மொழி வளமானதும் வலுவானதுமாக இருக்கிறதோ அந்த மொழியில்தான் நாகரிகம்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர்னு சொன்னா பார்த்தீங்களா? 8 திசைக்கும் போடா, உங்ககிட்ட எல்லாம் இருக்குன்னா நினச்சிட்டு இருக்காத, எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய கலை செல்வங்களை எல்லாம் தமிழுக்கு கொண்டு வாடான்னு சொன்னான் பார்த்தீங்களா? அது தமிழுக்கு கொண்டு வான்னு சொன்னான். நீங்கள் தமிழில் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் எதன் மூலமாக சைகையில் சொல்லியிருப்பீங்களா? சமஸ்கிருதத்தை சைகையில் சொல்லி கொடுத்துருப்பீங்களா?
இது பழமையான மொழிங்கிறதுக்கு என்னங்க அர்த்தம்? நான் இப்பவும் கேட்குறேன். இப்போ தமிழை சொல்கிறோம், பழமையான மொழி, வளமான மொழி என்றெல்லாம் நம்ம சொல்கிறோம். இதுக்கு காரணம் வந்து அது இப்போதும் உயிரோடு இருப்பதால் இல்லையா? வலுவான மிருகம் அது டைனோசர், உயிரோடு இருக்கப்போ வழக்குழஞ்சு போச்சு. எனவே நீங்கள் பழசு பழசெல்லாம் பேசாதீங்க. பழசாக இருக்கட்டும் புதுசாக இருக்கட்டும், ஒன்று வழக்கத்தில் இருக்கா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் ஒரு பகுதி பேசுகிறாங்களா? அதுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபம். நீங்கள் இப்போ அதை எதுக்காக பயன்படுத்துகிறீங்க தெரியுமா? ஏற்கனவே திமுக அல்லது தமிழ்நாட்டு எம்பிக்கள் போராடினாங்க பார்த்தீங்களா, இந்திய திணிக்கிற சமஸ்கிருதத்துக்கு வழிகோலுவதற்காக இதை செய்கிறாய்ன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை நியாயப்படுத்துகிற முறையில் தான் துபேயினுடைய இந்த பேச்சு இருக்கு. என்னது? சமஸ்கிருதம் தான் பழசு, சமஸ்கிருதம் தான் பெருசு.
ஆனா பிரதானுடைய பேச்சுல வந்து தமிழர்கள் இல்ல தமிழக எம்பிக்கள் மட்டும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய சிஎம் சூப்பர் சிஎம்னு அவர் வந்து நக்கல் பண்ணாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
பயம் இருக்கிறத காட்டுது. சூப்பர் சிஎம்னு சொல்கிறாங்கன்னா அது
யார் அந்த சூப்பர் CM அப்படின்னு கேட்டார்.
உலகத்தில் அப்படி பல பேர் இருந்திருக்காங்க. அதுதான் கட்டபொம்மை, அதுதான் காந்தி, அதுதான் பகத்சிங். எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற போது நீ ஏன் ஏற்க மறுக்கிறாய்ன்னு சொன்னான் பார்த்தீங்களா? அப்படி கேட்குற போது இது என் தாய் நாடு, என்னுடைய கடைசி சொட்டு ரத்தமும் என் தாய் நாட்டுக்காக அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்க மாட்டான். தனித்து நிற்பவன் தான் அவன் வந்து வரலாற்றில் நிலைத்து நிற்கிறான். தனித்து நிற்பவர்களால் தான் வரலாறு உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. முதல் முதல் குழந்தை திருமணத்தை கேள்வி கேட்டவன் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வயது வந்த பெண்களுக்கு திருமணம்னு சொன்னான். முத முத ஒருத்தன் கேட்டிருப்பான் பார்த்தீங்களா, ஓட்டு போடணும்டா, நீயா எப்படி டிக்ளேர் பண்ணுற என்னுடைய பிரதிநிதி என்ன? அவன் தான் ஜனநாயகத்துக்கு வழிகோலியவன். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அந்த ஏன் என்ற கேள்வியை எல்லாரும் ஒரே நேரத்தில் கேட்கறதுக்கு நாளாகலாம். ஆனால் என்னைக்காவது ஒருத்தன் துவங்கி வைப்பான்
அப்போ வரலாற்றுல எம்.கே. ஸ்டாலினுக்கும் இடம் உண்டா?
உறுதியா. நிச்சயமா நான் வந்து பாஜக அரசாங்கத்தினுடைய இந்த இந்துத்துவாவை மாநிலத்திற்குள் திணிப்பது அல்லது மாநில உரிமைகளுக்கான உரிமைகளை மறுப்பது என்கிற இந்துத்துவா சக்திகளுடைய அவங்களுடைய முயற்சிக்கு, ஒரு தீய முயற்சிக்கு மிக கடுமையான எதிர்வினையை ஆற்றுகிறார். நிச்சயமாக அவருக்கு அதுக்கான இடம் அவங்களுக்கு இருக்கத்தானே செய்யும். அது அந்த கோபம் தான் அவங்களுக்கு வருது. சூப்பர் சிஎம்னு அவர் சொல்கிறார்ல, எஸ், அது கரெக்டு தான். இந்த இந்துத்துவாவினுடைய கொள்கைகளை எதிர்த்து நிற்கிறதன் மூலம் அவர் வந்து சூப்பர் சிஎம்னு அவங்க தான் ஒத்துக்கிறாங்க.
இன்னும் இது ஒரு மாத காலம் நடக்க இருக்கு, அடுத்த மாதம் வரைக்கும் நடக்க இருக்கு இந்த கூட்டத்தொடர். ஆனால் முதல் நாளே வந்து கலைபரமாகவும் மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாகவும் ஓடிட்டு இருக்கு. அடுத்து வக்பு சட்டம் இருக்கு, வக்பு சட்டத்தை வந்து அமல்படுத்த போறாங்களா அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த போறாங்க. ட்ரம்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டு, வரி விதிப்புக்கு, அதெல்லாம் இன்னும் நிறைய டிபேட்ஸ் பார்க்க வேண்டியது இருக்கு. டீலிமிட்டேஷன் இருக்கு, இன்னும் டீலிமிட்டேஷன் தொடாமையே இருக்காங்க. அப்போ இது இந்த கூட்டத்தொடர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க இது எல்லாத்தையுமே போன தடவையிலேருந்து பேசிக்கிட்டே வர்றதுக்கான காரணம், பட்ஜெட்டில் மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கு, ஏழை மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, சிறு குறு தொழில்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றியெல்லாம் பேசாமல் அவங்க எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றின் மீது ஒன்றை சொல்லி அப்படியே தள்ளிக்கிட்டே போவாங்க. இப்போ மணிப்பூர் வந்து நீங்கள் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வந்த பிறகும் கூட மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கு. ஒரு சின்ன சிறு மாநிலம் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ரெண்டு பெரிய மாவட்டம்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாவட்டம் அளவுக்கானது தான் அந்த மாநிலம் முழுவதுமே. அந்த மாநிலத்தில் பற்றி எரிகிற நெருப்பை நாங்கள் வந்து என்னது வல்லரசு, நாங்கள் வந்து உலகத்துக்கே நாங்கள் வந்து விஸ்வகுருன்னு சொல்கிற உங்களால் அடக்க முடியலைன்னா அடக்க முடியலைன்னு தான் பேசுவாங்க. ட்ரம்ப்பு வரி விதிப்புன்னு சொல்லிடுவாரோன்னு நினச்சிட்டு நீங்கள் இதில் தேடி பாருங்கள், ஹார்லி டேவிட்சன் பைக்கோட விலை என்னது? 4 லட்ச ரூபாயில் துவங்குது, 41 லட்ச ரூபா வரப்போகுது. அதுக்கு டேரிஃபை நீங்கள் குறைக்கிறேன்னு சொல்கிறீங்க. நிறுத்தினா நிறுத்திட்டு போயிட்டு போகிறான். இப்போ உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை? ஹார்லி டேவிட்சனை இங்கே கொண்டு வரலைன்னா உங்களால் என்ன பண்ண முடியுது? முதுகெலும்பற்றவர்கள் தங்களுடைய முதுகெலும்பு இல்லாமல் போனதை மறைப்பதற்காக ஒரு மாநிலத்தின் மீது தான் நினைத்ததை திணிப்பேன் என்று நினைப்பதால் வருகிற பிரச்சனை இது. எனவே உடனடியாக நாங்கள் ஃபண்டை கொடுக்குறோன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அது இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரத்தான் செய்யும்.
இன்னொரு முக்கியமான பிரச்சனை, தாராவியை வந்து மேம்படுத்துவதற்காக அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த திட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ அங்க அண்மையில ராகுல் காந்தி கூட போய் பார்த்திருந்தாரு. இப்போ அதையும் பிரச்சனையா பேசப்படுமா? நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
வீடு கட்டி கொடுப்பது, குடிநீர் வசதி செய்து கொடுப்பது, சாலை வசதி செய்து கொடுப்பது, கல்வி அளிப்பது, மருத்துவம் கொடுப்பது, இதெல்லாம் ஒரு அரசினுடைய இயல்பான வேலை. இந்த விடுதலை பெற்றதிலிருந்து கம்யூனிஸ்டுகள் இதற்காகத்தான் போராடிக்கிட்டே இருக்கும். இதை செய்யுங்க, இதை செய்யுங்க.
ஆனால் பாஜகவை பொறுத்தளவில் எல்லாத்தையுமே எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு நல்ல கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ நல்ல கான்ட்ராக்டை யாரு கொடுக்கறது? நல்ல நண்பருக்கு கொடுக்கறதுன்னு பார்ப்பாங்க. பிரச்சனை என்ன? நீங்கள் வந்து அதுதான் என்னது இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் கேபிட்டல், நிதித்துறை தலைநகர்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த நிதித்துறை தலைநகர் இவ்வளவு நாளாக இப்படி குடிசைகளும் இதுவுமா இருக்குது. நீங்கள் வந்திருக்கீங்க, ஏன் நீங்கள் தான் டபுள் என்ஜின் சர்க்காராச்சே. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு என்ஜினும் யாருக்காக ஓடுதுன்னா அதானிக்காக ஓடுது. ரெண்டு என்ஜின் இல்லை, 7 என்ஜின் வச்சாலும் பாஜகவை பொறுத்தளவு அது அதானிக்காக ஓடும், அல்லது அதானிக்காக நிற்கும், அல்லது அதானிக்காக மக்கர் பண்ணும். அதுதான், அதைத்தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. எனவே பிரச்சனை என்னென்னா, இப்போ அதைத்தான் நான் சொன்னேன், எங்களுக்கு எப்போதுமே கட்ட தெரியாது, இடிக்க மட்டும்தான் தெரியும். எனக்கு அதில் கூட என்ன சந்தேகம் இருக்குன்னா, இவங்க இடிச்சுட்டு அடுக்குமாடி குடியிருப்புன்னு சொல்லிட்டு மீதி பகுதியை நாங்கள் அதானி கொடுப்போன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க அதானியிடமிருந்து இவங்க என்ன பெற்றிருக்காங்க? மாறாக அதானிக்கு இந்தியாவில் துறைமுகங்களை கொடுத்துருக்காங்க, விமான நிலையங்களை கொடுத்துருக்காங்க, நிலக்கரியை கொடுத்துருக்காங்க, வேர்ஹவுசிங்கை கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. எனவே அது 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 தாராவியை புனரமைக்கும் திட்டம்லாம் இல்லை, அதானிக்கு தாரை வார்க்கும் திட்டம் என்று வேணால் அதை சொல்லலாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.